துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில், இந்த வாரத்தில், இந்த மாதம் முடியக்கூடிய இறுதி தருவாயில் உறுதியாகவே எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாகவோ அல்லது தீமை நிறைந்தவையாகவோ அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரகநிலைகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். ஆனால் அதே வேளையில் நவ கிரகம் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது 9 கிரகநிலைகளுமே அதீதமான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வராது. அதே சமயம் அதிக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலும் நிச்சயமாக வலம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கிரகநிலைகளின் தன்மையையும் அவற்றின் ஆற்றலையும் அறிந்து எந்தெந்த விஷயங்களை செயல்படுத்த வேண்டும், செயல்படுத்தக்கூடாது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே நிச்சயமாக மிக சிறப்பான மாறுதலை சந்திக்க முடியும். கிரகநிலைகளின் தன்மைக்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் யூகங்களையும் மாற்றும் போது மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் எதிர்பாராத ஒன்று உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த வேளையில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதே சமயத்தில் இந்த வேளையில் சாதகமற்ற சூழலை அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. எனவே எந்தெந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருந்தால் நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்க முடியும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு சப்தமத்தில் நுழைகிறார். ஜென்ம ராசியை தனது பார்வையால் வலுப்படுத்த போகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த இறுதி தருவாயில் நிச்சயமாக உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அதில் உங்களுடைய திறமைக்கு நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அதில் நீங்கள் மிக சிறப்பாக பாராட்டுகளை பெறுவதோடு சிறு சிறு விருதுகளையும் இந்த தருணத்தில் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த சிறு சிறு பாராட்டுகளும் விருதுகளும் தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. எனவே எதிர்பாராத ஒன்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக இருக்கும்போது அவருடன் இணைந்து வலம் வந்த ராசியின் சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுகிறார், ஆட்சி பலம் பெறுகிறார். குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துகிறார். இப்படி பல அதிரடியான மாறுதல்களை உருவாக்குவதால் இந்த வேளையில் சந்திரனின் அமைப்பால் தொட்ட காரியம் வெற்றிகரமாக அமையும். 26ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாகவும் மாறுகிறார். எனவே பல நல்ல வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துவதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உள்ளது. ஏனென்றால் குரு பகவான் 9இல் இருப்பது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 9இல் குரு என்று சொன்னாலே உறுதியாகவே பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் பல வகையில உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது தீமைகள் சிரமங்கள் பல வகையில் சிதறி போவதற்கான சந்தர்ப்பமும் உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குரு சந்திரனும் இணைவு கூடிய இந்த தருணம் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டுவதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் தடைதாமதம் இல்லாமல் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை குரு பார்வை ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பதால் அவை அனைத்தும் விலகும். எதிர்பாராத ஒன்று உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாகவும் பல வகையில சுப நிகழ்வுகள் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் யோகஸ்தானத்திற்குள் திருக்கணிதத்தின்படி நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி 5இல் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ராகுவும் இணைந்திருப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையான நெருக்கடிகளை திறன்பட கையாளுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது எண்ணி மூன்றே நாளில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில் நல்ல மாற்றமும் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான திருப்பமும் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருவதால் ஓவர் திங்கிங், எதிர்மறையான சிந்தனை போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்க்க முடியும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நீங்கி லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியாக பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த நகர்வை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்களை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மங்களக்காரகரான செவ்வாயும் கர்மஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். எனவே தொழில் ரீதியாக நல்ல மாற்றமும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் உண்டு. ஆனால் இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்று சொன்னால் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரியன், அவருடன் இணைந்திருக்கக்கூடிய புதன், இந்த இரு கிரகநிலைகளின் அமைப்பும் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உள்ளது. எனவே வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பதோடு மட்டுமல்லாது வார்த்தைகளிலும் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாகவே இந்த வாரத்தில் வருகின்ற 26ஆம் தேதி முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக அமையும் என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும்.